Navarathriயில் வணங்கும் நவதுர்கைகள் நம்ம உடல்ல எங்கெங்க இருக்காங்க போன்ற
பலருக்கும் தெரியாத பல விஷயங்கள் Navarathriயில இருக்கு. அதை இப்ப பார்க்கலாம்.
பராசக்தி மகிஷாசுரனை அழித்ததுக்காக மட்டும் இந்த Dussheraவை நம்ம கொண்டாடல.
parvathi devi இமயமலையில் குழந்தையாய் தோன்றினதிலிருந்து சிவபெருமானை அடைந்து போரில் வெற்றி பெறும் வரை நடந்த ஒவ்வொரு நிலைகளிலும் எடுத்த ஒவ்வொரு வடிவத்தையும் ஒன்பது வடிவங்களா நவதுர்க்கையா Navarathriயில நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்.
அவங்க வாழ்க்கையில இந்த முதல் நாள் இமயமலையில் தோன்றியதால
சைலபுத்ரி மலை மகளாக காளை வாகனத்துல இவங்களை வணங்குறோம்.
நம்ம உடல்ல மூலாதார சக்கரத்துல இவங்க இருக்காங்க.
இரண்டாம் நாளாக தவ வாழ்க்கையை மேற்கொண்டு வரும் பிரம்மச்சாரிணியா நம்ம வணங்குறோம். கையில தண்டம் கமலத்தோட நம்மளுக்கு காட்சி அளித்து இரண்டாவது சக்கரமான சுவாதிஷ்டான சக்கரத்துல இவங்க இருக்காங்க. இந்த தவத்தின் பலனாக கிடைத்த நெற்றிக்கண்ணோட சந்திர காந்தாவாக மூணாவது நாள் நம் வழிபடுகிறோம். இவங்க மணிப்புரா சக்கரத்துல இருக்காங்க. நான்காவது நாள் சிவனோடு இணைந்து உலகத்தை படைத்த குஷ்மாண்டா தேவியா நம்ம வணங்குறோம். அநாகத சக்கரத்துல இருக்காங்க. சிவனோடு இணைந்து உலகத்தை படைத்த பிறகு ஆறு முகங்களோடு தோன்றிய கந்தனை தன் மடியில் ஏந்திய ஸ்கந்த மாதாவா ஐந்தாம் நாள் நமக்கு காட்சி அளிக்கிறாங்க. நம்ம விசுத்தி சக்கரத்துல இவங்க இருக்காங்க. ஆறாம் நாள் மகிஷாசுர மர்தினியான காத்தியாயனியாக நம்ம வணங்குறோம்.
நம்ம ஆஞ்ஞான
இவங்க சக்கரத்துல இருக்காங்க. ஏழாம் நாள் போரின் உக்கிரத்தை வெளிப்படுத்தும் வகையில்
கால ராத்திரியா இருக்காங்க.
அம்பிகையின் அத்தனை வடிவங்களை பயங்கரமான வடிவம் இவங்க. சக்கரங்கள்ல சகஸ்ராகார சக்கரத்துல இருக்காங்க. எட்டாம் நாள் கங்கையில் நீராடி கருமை நிறம் போ போரை வென்று சிவனை அடைந்த மகா கௌரியாக துர்காஷ்டமியில் வணங்குறோம்.
கி மகா சக்கரங்கள்ல
சுவாதிஷ்டான சக்கரத்துல இருக்காங்க. ஒன்பதாவது நாள் போரில் வெற்றி பெற்ற மகிழ்ச்சியும் சிவனோடு சேர்ந்த மகிழ்ச்சியும் கலந்த சித்திதாத்ரியாக வணங்குகிறோம்.
இவங்களை வணங்கின பிறகுதான் சிவனே அர்த்தநாரீஸ்வராக காட்சியளித்துள்ளார்.
இப்படிதான் பார்வதி தேவியின் வாழ்க்கையின் ஒன்பது நிலைகளையும் போரின் ஒன்பது நாட்களையும் சேர்த்து தசராவா கொண்டாடுறோம். நன்றி, வணக்கம்.